Sanjay TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வெண்மை நிற பூக்களை பாருங்கள். வெண்மை தூய்மையின் அடையாளம். இது போன்ற வெள்ளை நிற பூக்களை பார்ப்பதில் நமது உள்ளம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறது, பேரானந்தம் அடைகிறது. இந்த வெள்ளை நிற மலர்களை உங்கள் மென்மையான விரல்களை கொண்டு தடவி பாருங்கள், கைத்தொட்டு பாருங்கள். அந்த பூக்களுடன் சிறிது நேரம் உரையாடி பாருங்கள், பேசி மகிழ்ந்து குலாவுங்கள். இந்த வெண்மை நம் மனதிற்கு ஒரு ரம்மியமான ஒரு மகிழ்ச்சியை தரும். வெள்ளை நிற மலர்கள் உங்கள் உள்ளத்தின் தூய்மையை படம் பிடித்து காட்டும். நமது உள்ளத்துக்கு மகிழ்ச்சியையும் புதிய ஒரு எழுச்சியையும் நம்பிக்கையும் தரக்கூடியது இந்த வெண்மை நிற மலர்கள். காலையில் எழுந்தவுடன் இது போன்ற வெள்ளை நிற மலர்களை பார்த்து சிறிது நேரம் மகிழ்ந்து குலாவுங்கள். அந்த வெள்ளை நிற மலர்கள் ரோஜாவாக இருக்கலாம், சாமந்தியாக இருக்கலாம், இது போன்ற அவரை மலர்களாக இருக்கலாம். ஆனால் வெள்ளை நிற மலர்கள் உங்கள் உள்ளம் வெள்ளை என்பதை படம் பிடித்து காட்டும். நீங்கள் உடலாலும் உள்ளத்தாலும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க இது போன்ற வெள்ளை நிற மலர்களை கொஞ்சம் சற்று உற்று கவனித்து பாருங்கள். அந்த மலர்களுடன் மனம் விட்டு பேசுங்கள். உங்கள் குழந்தைகளை பார்ப்பது போல் பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுடன் பேசி குலாவுவது போல இந்த வெள்ளை நிற மலர்களையும் கொஞ்சம் கவனித்து பேசுங்கள், தடவி பாருங்கள். உங்கள் உள்ளம் மென்மையாகும், உங்கள் குணம் மென்மையாகும், உங்கள் உள்ளம் வசியப்படும். ஆதலால் இந்த வெள்ளை நிற மலர்களோடு மனம் விட்டு பேசுங்கள், மனம் விட்டு சிரியுங்கள். ஒரு நண்பருடன் பேசுவது போல் பழகுங்கள். உங்கள் மனதிற்கு இனிய ஒரு காதலியுடன் உரையாடுவது போல உரையாடுங்கள். உங்கள் அன்பிற்கினிய இல்லத்தரசி மனைவியுடன் கொஞ்சுவது போல் இந்த வெள்ளை நிற மலர்களை கொஞ்சம் உற்று கவனித்து மகிழ்ந்து குலாவுங்கள். நண்பர்களே, வெள்ளை வெண்மையின் அடையாளம், தூய்மை, மனதின் உற்சாகம், நல்ல உறக்கம், நல்ல சிந்தனை, நல்ல எழுச்சி அனைத்திற்கும் இந்த வெள்ளை நிற மலர்கள் உங்களுக்கு வாழ்வில் நல்ல பலனை தரும். வெள்ளை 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 பூக்கள், வெள்ளை மலர்கள் உங்கள் உள்ளத்தின் நல்லதொரு அடையாளம், அங்கீகாரம். மேலும் பல அரிய தகவலை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.